பாருங்க, ஒரு விழுந்துட்டார் ஓடி போய். அனைவருக்கும் வணக்கம். எங்க போறோம்?
இன்னைக்கு நாங்க செல்வசந்நிதி கோயிலுக்கு போறோம். அப்பா எல்லாம் பேசி எல்லாம் வாங்கி தர போறேன்.
சரி வாங்க போவோம். சப்பர திருவிழா வலிக்கிடுவோம் வாங்கோ.
ஒரு பூவை தர சொல்லுங்க. ஒரு பூதெல்லாம் நிக்குது.
அம்மா வந்துட்டா. சரி ரெடியா போவோமா?
பாய் பாய். பேசி வாங்கி. நாங்க இன்னைக்கு செல்வசந்நிதி
எப்படி இருக்கு கடைகள் பார்க்க?
நல்ல வழி.
என்ன இப்போ நாங்கள் வடி அப்படிங்க ரெண்டு கையால இதெல்லாம் மோட்டார் சைக்கிள் பார்க்கிங்க விட போகிறோம். எங்கே விட போகிறோம்? மோட்டார் சைக்கிள்
அந்த பைக்கு டியோக்கு அப்படி.
நீங்க பாருங்க, ஆத்துக்கு பக்கத்துல பைக் விட போறோம் இன்றைக்கு. பைக் எடுக்கலாம். வளமையா முன் பக்கத்தால தான் போறோம். நாங்க இன்றைக்கு இந்த பாலத்தால ஏறி போறோம். ஹெல்மெட்டையும் வச்சுட்டு வலிக்கிட்டோம். பாருங்க எந்த அளவு பெரிய இதுல கச்சான் பறக்கிறார் அண்ணன். இப்ப நாங்க ஏறி போறோம். சுமார் நான் ஏறுங்க. இப்படியே வந்தா அந்த கோயில் தெரியுது பாருங்க.
துடைக்கவில்லை, கவலைகளை கடுதாக்கி முடிக்கவில்லை, இன்பத்தை அறிவை பயன்படுத்துகிற அறிவாளியாக
இங்கே பாருங்க, இங்கிருந்து பாக்க செல்வசந்நிதி கோயில்ல பின்பக்க வியூ உண்மையா நல்லா இருக்கு. அப்படியே ஆறு இருக்குது, தொண்டமன் ஆறு. சரி வந்து இறங்க போறோம். கோயிலுக்குள்ள வந்தாச்சு. இன்றைக்கு சப்பரம் இனிதான் நடக்கும். என்ன கடலுக்கு வாங்குவோம்.
கடலுக்கு போய் கழுவுவோமா?
தான் இந்த குளிக்கிற இடம் வச்சிருக்கணும்.
ஒரு விழுந்துட்டார் ஓடி போய் வழக்குமே. அங்க கீழே இறங்க கூட ஆழம் காலகாலம் ஓடிவா. இல்லை இல்லை வாங்க காணும் மலுமுங்க.
இங்கே நின்று நாடாம் பார்க்கணும், உள்ள ரூம்ல போய் நின்று கொண்டு இவே மட்டும் நாடாம் பார்க்கணும். எனக்கு சுந்தரி நாடகம் பிடிக்கும். ஒரு அரை மணி
இங்க பாருங்க கிணறு ஆழம் இல்லையேண்ணே. தேங்காய் கிழங்கு.
மாலை கழுதாரங்க
ம்
அப்படிங்க பூவை மூட போடும். வாங்க
பாருங்க வாக்களை எல்லாரும் இந்த கரையில இருக்கினா.
மற்ற நபர் யோசிக்கிறார், நான் செய்வோம், நான் என்னுடைய இந்த புதிய கொம்பனியை துவங்கியவர் மிகப்பெரிய கொம்பனியாக சம்பவங்களை அத்தனையும் சொல்கிறார். பிரச்சனை இருக்கிறது, நாங்கள் உங்களிடம் வந்தோம், நீங்கள் தீர்வு சொல்லுங்கள்.
பிள்ளையார் முதல்ல வைங்க.
சரி, ஞான சித்து என்று சொல்லுங்கள்.
ம் வைங்க, வரியக்கூடாது,
ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் என்று இல்லை.
மெல்லவா வை,
ஒன்றாக ரெண்டு பேருக்கும் இருக்கும். நீங்கள் வெளியில் சென்றாலும் நான் புதிய கொம்பனியை வைத்து அதில் நல்ல திகழலாம்.
மெல்லவா
மெல்லமா போடுங்க.
எண்ணமும் செயலும் யோசித்து இருக்க வேண்டும்.
ஆ சரி கும்பிடுங்க.
ஒவ்வொரு அறிவாளியாக இந்த உலகத்தில் திகழலாம். உண்மையான பரந்துபட்ட ஆழமாகிய ஒளி பொருந்திய
அக்கால மற்றவள மற்றவள
ராவணனை கொல்ல வேண்டும். அந்த குரங்கு என்னை அழைத்து செல்ல வேண்டும். அதுதான் ராமனுக்கு மரியாதை. அதற்காகத்தான் நான் இருக்கிறேன். மூன்று சென்றால் அவனை மூன்றாவது செல்வோம்.
அப்படியே வச்சு வையுங்க, அப்படி வையுங்க.
ஆனால் நேரத்தை கருத்தில் கொண்டு இறுதியாக நான் முருகனுக்கு முருகனுக்கு சூரன் காதல் வேண்டும் தம்பி எனக்கு முருகா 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 சொல்லியோ முருகனுக்கு அடிமையா முருகன் என்ன சொல்றாங்க அதுபடி நடக்க வேண்டும். மானம் நான் எதுக்கு வந்தேன்? தன்னுடனே வைத்துக் கொண்டார். நாங்கள் முருகனை கும்பிடும் போது சேவலும் மயிலும் போற்றி திருக்கை.
அம்மம்மா வாரா அப்பம்மா.
மட்டுமே நாங்கள் வாழ முடியும். ஏற்கின்றோமா என்று கேட்டால்
இது காணும்.
வாழல் என்றால் என்ன என்பதனுடைய அர்த்தம் புரிந்தால் மட்டுமே 30 வினாடிகள் ஒரு சீராக்கி
சரஸ்வதி கோயிலாம். மரக்கறி வெட்டி கொண்டிருக்கிறான் கோயிலுக்கு. பைத்தங்காய் போகுது. இல்லை, இதுதான் கோயிலுண்டா முன்பக்க வாசல். ஆனால் நாங்கள் பின்பக்கத்தால வந்து நாங்கள் பழங்கள் எல்லாம் இருக்கு. இதுதான் கோயிலுண்டா முன்பக்கம். தொண்டமா நாட்டால வார ஏன்னா ஐயா
அப்ப அங்க போய் பாருங்க.
சுவரன் வந்த உடனே கேட்குற வளமையா விளையாட்டு சாமான் கடை தான். என்ன பார்க்குறீர்? கோயிலுக்கே பேக்கரி வாகனம் வந்து ஒன்று இருக்கு பாருங்க. மணிஷ் விற்கிற வாகனம். இரவானா தான் இந்த வடிவு தெரியும். இந்தியாவில் பார்த்தோம்னா பொங்கல் ஏதோ நடந்து இருக்கு சமையல். அடுத்த கடைக்கு வந்துட்டார்.
எத்தனை ரூபான்னு சொல்லுங்க. லொக்கன் இருக்கா?
கச்சான் வண்டியாச்சு.
லொக்கன் இருக்கோ?
சரி வாங்க. குடி தண்ணீர் போகிறது.
கொண்டு புனிதமாய் நீராட ஆற்றங்கரையும் அழகுக்கு அழகு சேர்க்க கந்தனவன் குடிகொண்டான்.
வந்து என்ன எடுக்க போறீங்க? இந்த பபுல போட்டா இப்படி வருமா? அதே மாதிரி இதுவும் பீங்குமா அப்படி?
அடியவர்களே, பசியார அன்னதான வடங்களும் உண்டு, அவனை நினைந்து தொழ பூவரச மரமும் உண்டு.
இதுவும் ரப்பர் மாதிரி பெருசா வீங்குதா? ஓகே வேண்டிட்டீங்களா? ஓகே, 100 ரூபாண்ணா.
நம்பிக்கையோடு பணிவார்களுக்கெல்லாம்
ஹொலண்ட்ல இருந்து வந்திருக்கிறார். எப்படி இருக்கிறீங்க? ஒவ்வொரு வருஷம் மாறுனீங்களோ?
சனியை
ஒவ்வொரு வருஷம் இல்லை, இந்த முறை தான் நாலஞ்சு தரம் வந்திருக்கிறேன் இப்போ.
ஆ ஆ சந்தோஷம் என்ன சந்திச்சது.
சந்தோஷம்.
ஓகே ஓகே.
எதிர்பார்க்காமல்
பார்த்தோம்னா பெரிய ஒரு கொய்யா பழ கடை இருக்கு.
செய்த வண்ணம் இருக்கிறார்கள்.
பெரிய கொய்யாண்ணா. என்ன ஜூஸ் அடிச்சு கொடுக்குறீங்களா?
தொண்டமாறு செல்வச்சன்னதியானுடைய திருவாசலிலே
தூள் போட்டு கொடுக்கணும். இது எங்கன்னா இந்த கோயில இருந்து வரைக்கும் வருது. நீங்க இந்த தொண்டமா நாட்டு பாலத்தால வந்தீங்கன்னா இந்த இதான் கோயில முன்பக்கம். இங்கதான் மோட்டர் சைக்கிளில் விட்டுட்டு வரணும் வளமையா. நாங்கள் இதெல்லாம் வாரினாங்க. இந்தியாவில் பார்த்தோம்னா பூக்கண்டுகள் வித்து கொண்டிருக்கிறோம். பூக்கண்டை போய் பார்ப்போம். இங்க பாருங்க, நிறைய பூக்கண்டுகள் விற்கணும்.
அந்த இடத்திலே
ஒவ்வொரு விதமான பூக்கண்டு பார்க்க நல்லா இருக்கு. ரோஸ் எல்லாம் இருக்குது, நல்லா இருக்கு. நான் சாடியெல்லாம் விற்கணும்.
12 மணி தாண்டிய பிற்குமார் அதை துப்புரவு செய்து அதிகாலை பொழுதிலே 3 மணிக்கு
கச்சான் உடனே வறுத்து கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தா ஒரு
வடிவான பூச்சாரி பூச்சாரி 100 ரூபா 40 பீஸ் இருக்கா காட்டுங்க 100 ரூபா.
வடிவான பூக்கள் விற்கணும். இது எவ்வளவு?
அது 250 ரூபா. இது 200 ரூபா, 250, 500.
250 ரூபா.
அது வாஷ் பண்ணலாமா?
இரவாக ஆக அந்த லைட்டுகள் அந்த வடிவா தெரியுது பாருங்க. ஆக்கள் வந்து கொண்டே இருக்கணும். இங்க பாருங்க, ஒரு லைனே நிக்குது. என்னதுக்குன்னா டீ குடிக்கணும். டீ தானோ? டீக்கு நிக்கிற க்ரௌட்டை பாருங்க. பெரிய லைனுக்கையும் எங்கட அம்மா என்ன செய்தான்னா முதலே வந்துட்டா. எங்களுக்காண்டி டீ பண்ணி வச்சிருக்கான்னு கோல் அடிச்சவா. எங்களுக்கான டீ இருக்குது. டீயை குடிங்க, சுடுங்க கவனம். கடலையும் குடிக்கணுமா? வாங்க வாங்க. ஒரு கோயில் உள்ளுக்கு ஒரு கோயில் இருந்தாலே ஐயா சுட்டுப்படுது. என்ன டீ இங்க உண்மையா நல்லா தான் இருக்கேன். நான் சொல்றேன். மாக்கள் கியூவில் நல்லா எடுக்கணும். என்ன கடலையும் இருக்கு. உண்மையா கடலை நல்லா அவிஞ்சிருக்கு. நல்லா இருக்கும் ஐயா. கோப்பியே சின்ன பிள்ளைகள் வேலையினா முன்பக்கம் உள்ள கடை தொகுதிகள். அம்மா மாலை ஏதோ வேண்டும்னு சொன்னவா.
ஐயா பூமாலை விடுங்க ஒரு முறை. நானும் 200.
ஒரு முழம் 100 ரூபா. இரவாக லைட் எல்லாம் போட்டு நல்லா இருக்கு. கடைகள் எல்லாம் இருக்குது. ஒரு ஐஸ்கிரீமை குடிப்போம். அம்மம்மா வேண்டி தர போறாங்களுக்கு. இது நம்ம வேற எங்க போவோம்? கடைகள் எப்படி போட்டிருக்கணும்? நல்ல சாமான்கள் இருக்குது. இடியப்ப பொருள் எல்லாம் கிடக்கு. அவ்வளோ நிறைய பொருள்.
போகணும்.
விளையாட்டு சாமான் கடை செக்ஷனுக்கு வந்துட்டோம். சுவரனுக்கு பெரிய சந்தோஷம் இந்த கடைகளுக்கு வந்து. என்ன சுவரன் சின்ன பிள்ளைகள்லாம் பார்த்து எடுக்கணும். காட்டியே கலைக்க போறோம். முது சரியில்லை வேணாம்.
நகைக்கடைன்னு அளவை பாருங்க. மேலே அந்த பொம்மை விற்குது. நல்லூர்லையும் போட்டிருந்தவ மசாஜ் பண்றது.
ஓம் சரவண பவ.
நல்லூர்லையும் போட்டிருந்த நீங்களா? இல்லை,
மணி மண்டபத்தில் ராப்போசனம் வழங்கப்படுவதால் அடியவர்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் அடியவர்கள் அனைவரும் கலந்து சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஓம் சரவண பவ.
மணி மண்டபத்துல நாங்க விளையாட்டு சாமான் வேண்ட வரைக்கும் இதுல மணி மண்டபம் இருக்கு, இராப்போசனம் இருக்காம்.
மணி மண்டபத்தில் ராப்போசனம் வழங்கப்படுவதால் அடியவர்கள் அனைவரும் கலந்து மணி மண்டபத்தில் ராப்போசனம் வழங்கப்படுவதால்.
பாருங்க, இங்கதான் மணி மண்டபம். வாங்க இருப்போம். ஃபுல் கிரவுட் ஆயிட்டுது. என்ன இது வந்து பார்சலா தான் வருகுது. இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம். இட்லியும் சாம்பார் எஃபெக்ட் இதுல பயப்படுவின மாக்கள் இதை போட்டிருக்கிறேன். இந்த கடையில இவ்வளவு விதமான பொருட்கள் இருக்குண்டு. இந்த சாடி வந்து மண் விளக்கு அதே மாதிரி இங்கே இருக்கு. இதெல்லாம் கொண்டு போகலாம். கொண்டு போகணும், முடிஞ்சு போடும். மேலே சூப்பர். உங்க பாருங்க, அதை பாருங்க, நல்ல சாமான் கொண்டு போக கூட. இது ஒன்று பண்ணி கொண்டு போவோம்.
போக போ.
என்ன இந்த குருவி கூட்டுண்ட இது
என்னென்ன கொண்டு போ முன்னும் கேண்டில கூட
300 கொள்வையில பின்னுக்கு தான் வைக்கணும்.
என்ன சொல்லுங்க நான் தான்
இந்த கப்பெல்லாம் 200 ரூபாவா? லைட் வெயிட்டாக இருக்கு, பேரமே இல்லை.
இதுல 200.
2 3 கப் தாங்க.
3 கப்பு இதுல வேணுமா?
ஆ ஓ இதே தாங்க. கப் வந்து 200 ரூபா, 3 பண்றோம். பண்ணிட்டோம். என்னன்னா வீட்டை பக்குவமாக கொண்டு போய் சேர்க்கணும் உடையாம, அதான் சேலஞ்ச். புது வண்ணம் முது வண்ணம் வேணும்.
விடுத்த வேண்டி கொடுத்தேன்.
ஐஸ்கிரீம் கடைக்கு வந்துட்டோமே. ரோல சாப்பிடுங்க. இருக்கு பேப்பர் கப். சரி சரி, காணும் காணும். அம்மாக்கு
கொஞ்சம் கைகள்
நல்லா இருக்கும். பழைய தேர் வந்து இன்றைக்கு விட்டுருக்கினாம். இப்போ சப்பரத்தை நோக்கி போய் கொண்டிருக்கோம். இரவு ஆயிட்டு, இரவு 7:49 ஆயிட்டு, இரவு 6 7:50 ஆயிட்டுது. சப்பரத்தை பார்த்துட்டு பாருங்க எப்படி இருக்கு இரவு நேரத்தில்.
தங்க ஆபரணம் ஒன்று கண்டெடுக்கப்பட்டு ஒலிபெருக்கி காரியாலயத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
உண்மையா வேற லெவலா இருக்கு.
இதனை தவறவிட்டவர்கள் உரிய அடையாளத்தை கூறி பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதான் பெரிய தேர். ஆமா, என்ன சனம் என்ன? இப்பதான் சப்பரம் விழுபட்டு கொண்டிருக்கு. இந்த வேல் எவ்வளவு வடிவா பெரிய லைட்ஸ் போட்டு வடிவா இருக்கு. இப்படி நாங்க கோயில்ல பின்பக்கமா நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். சரி, சப்பரத்தை கிட்ட வந்துட்டோம். நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் நிற்கிறோம். நீங்க நில்லுங்க அம்மாவோட, நீங்க அப்பா அம்மாவோட நில்லுங்க, இங்க வர வேணாம். பாருங்க சப்பரம் இதுக்கு நிற்குது பாருங்க. இப்போ நாங்க வீட்டை போற நேரம் வந்துட்டு இருந்தாலும் இது கரையால வாரோம். இங்க பாருங்க, இதுக்கெல்லாம் தொண்டமன் ஆறு இருக்குது. இந்த பின்பக்க மூலையில இப்ப சப்பரம் நிக்குது. பின்னால பார்த்தோம்னா நிறைய காவடிகள் எல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்து கொண்டு போவோம். இல்லை, நாங்க வந்த பாதை இந்த தொண்டமான் நாட்டின் பாலத்தால தான் வந்தோம் நாங்க. இங்க பாருங்க பாருங்க, பறவை காவடி எத்தனை பறவை காடை போதுண்டு தேரில் பின்பக்கம். அடுத்த பறவை காவடி, அப்படியே நிறைய பறவை காவடி. இந்தியாவில் பார்த்தோம்னா இன்னும் வந்து தொண்டம நாட்டில் வந்து குளிச்சு கொண்டிருக்கிறோம். அங்க போக வேண்டிய பாதை இந்த பாலத்தால ஏறி போவோம். சிவரன் போவோமோ? கச்சான் பண்ணணும் என்ன? எல்லாம் ஒரே பக்கத்தால வரீங்க, மாறி மாறி வராம. கிரௌட்டை தாண்டி வந்தாச்சு. இங்கே வேறங்க, இங்கே வாங்க சார். இப்ப வேறங்க கோயில்ல வியூ எப்படி இருக்கு இந்த இரவு நேரத்துல. பாதை அதாலே வந்திருக்கிறோமாங்க. பயமா தான் கிடக்கு சிவரம், பயமா கிடக்கும் இல்லையோ? பயம் இல்லையோ? ஆனா இன்னும் சனம் இங்கெல்லாம் வந்து கொண்டே இருக்குது. ஆமா, இப்ப இருக்க கோயிலை பார்த்தா தெரியும். இங்க பாருங்க கோயிலை. மோட்டார் சைக்கிளை விட்டுட்டோம், இதுக்கு எடுக்கலாமோ தெரியாது. கச்சான் வரத்து கொண்டிருக்கிறார். நாங்கள் முடிவிடத்துக்கு வந்துட்டோம். கச்சான் பண்ண போறோம் கடைசியா. இங்கே இங்கே இடம்.
இதுல என்ன வறுத்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ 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 இதோ 3 பேக் வச்சேன். மூணு மூணு எங்களுக்கு 3. என்ன கிரௌட்? என்ன அதுக்கிடையில கிரௌட் ஆகிட்டு நாங்கள் நினைக்கல. அப்படி மோட்டர் சைக்கிள் எடுக்கிறதா என்னன்னு தெரியல. மோட்டர் சைக்கிள் எப்படி எடுக்க போறோமோ? வேணுமென்னா சுடுதண்ணி விட்டுட்டான். என்ன கிரௌட்டா இருக்கு? மோட்டார் சைக்கிள் அல்லது எல்லாம் வருது. ஒரே சத்தமாக கிடக்கு. எங்களை மோட்டார் சைக்கிள் பார்க்க இங்கே போகணும். இங்க பாருங்க, டிராஃபிக்கை பாருங்கள். சார் எப்படி இருந்தது?
நல்ல வழியா இருந்தேன்.
நல்லா இருந்ததா? மோட்டார் சைக்கிள் எடுக்கிறதா பெரிய டாஸ்க். அங்க நில்லுங்க அவன். இந்த போ கவனம் அஞ்சு வர்றேன். அம்மா மாட்ட கை எப்படி எங்க அப்பா மாட்ட?
மோட்டார் சைக்கிள் இந்த போன பாடுல இங்கே இருக்க போகணும்.
ஆ
புறா பானு போன பாடு.
சரி, அப்பா மோட்டார் சைக்கிள் எடுத்துட்டு வாரனே. இதுக்கு மோட்டார் சைக்கிள் என்ன எடுக்கிறான்னு தெரியல. ஒரு நாளும் இரவு வேற இல்லை சன்னதி எனக்கு.
அதெல்லாம் நிக்கிறேன் நானும் ஜாமன் ஹெல்மெட் கொடுத்துட்டு இருக்கிறான்.
சா கிட்ட என்னன்னு தெரியல பைக்கு. இங்க வேறங்கோ, எங்க விட்டு நாங்கள் எத்தனை லைன் கிடக்குன்னு தெரியுது இல்லை ஐயா. இங்க விட்டுன்னு பார்த்தா அது இங்கால லைன்ல இருக்கு. நல்ல போல பைக் தனியாக தான் நிற்குது. துறப்பு எடுக்கணும், அவங்க டிக்கெட் எடுக்கணும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி விடுங்கோ, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம். இருட்டா இருக்கு. அம்மாவையும் தான் மகனையும் மிஸ் துளைச்சி விட்டேன். கோல் வந்து போவதில்லை. ஏன் கோல் போகலைன்னா traffic jam, network traffic jam, phone கூடி வேலை செய்யலை டயலாக்.